வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. ராசி சக்கரத்தில் பத்தாவது இடத்துல வரக்கூடிய ராசி இந்த மகர ராசி. மகர ராசி ஒரு பூமி ராசி, பாதி பயன் தரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் டக்குன்னு உங்களுக்கு லாபத்தையோ அல்லது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையோ கொடுக்காது. ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் போராடி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம். ஆனால் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அன்பாக இருப்பாங்க, நல்ல பாசம் காட்டக்கூடியவங்களா இந்த மகர ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் தற்பெருமை இருக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் அல்லது உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க கெட்டவங்களா இருந்தாங்க அல்லது எதிரியாக இருந்தாங்க கூட அவங்களுக்கு போய் உதவி செய்யக்கூடியவங்களா இந்த மகர ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய வீடு பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடியான பகுதி, நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் உங்களுடைய வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது மருத்துவமனையோ அல்லது ஒரு கசாப்பு கடையோ ரொம்ப ஒரு குப்பை கூளங்கள் அதிகம் நிறைந்த ஒரு பகுதியில் பெரும்பாலும் உங்களுடைய வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ராசி அப்படிங்கிறது கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை நிறைந்த ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். பூமி ராசி என்பதனால இது ஒரு சர ராசி. மூட்டு கை காலில் ஏதாவது இப்போ ஒரு பிரச்சனை அடிக்கடி உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். விரைவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு ராசி அப்படின்னு இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெண் ராசி என்பதனால மனோதைரியம் உள்ள ஒரு ராசி அப்படின்னு இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்ம மகர ராசி என்பவர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கு. லாபஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அதனால் தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு பலனையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெறக்கூடிய அமைப்பு கிரகங்கள் அப்படி அமர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பல லாபங்கள் பல ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சிந்தனையில் நல்ல ஒரு தெளிவாக சிந்திப்பீங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மூன்று கிரகங்களும் பூர்வ புண்ணிய ராசியில் பார்க்கறது பூர்வ புண்ணிய பலன் அதிகமாகும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை போராடி வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகவும் லாபகரமாகவும் அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட குரு வந்து ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால ராசியில் புண்ணியம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தேவைக்கேற்ப பொருளாதாரமும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தடைப்பட்ட காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். எப்பாடுபட்டாவது இந்த காலகட்டத்தில் சுலபமாக எப்படி லாபத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிளான்களை போடுவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக முடியுது முடியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல குரு வந்து வக்கரகம் பெற்று இருக்கிறார். நீங்கள் எதைக்காவது ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க, தொழிலை நல்லா விரிவுபடுத்தி நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து சின்ன சின்ன தடைகள், ஒரு சில மனசஞ்சலம், ஒரு விதமான குழப்பம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இதில் லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம இவ்வளோ எஃபெக்ட் போடுறோம், இதில் வந்து நல்ல லாபம் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். சிறிய அளவு பணத்துக்கு கூட கொஞ்சம் தட்டுப்பாடு ஏற்படும். நிறைய வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட உங்களுக்குன்னு ஒரு செலவுக்குன்னு வரும்போது கையில் பணம் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும், திட்டமிட்டு செலவு செய்யணும். அவசரப்பட்டு எந்த ஒரு தொழிலையோ வியாபாரத்துலேயோ பெரிய முதலீடு இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மகர ராசி என்பவர்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ராசிக்கு பன்னிரெண்டில் வந்து செவ்வாய் வர்றதுனால சகோதரரால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், மனம் வருந்துற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள், அவங்க மூலிமா சின்ன சின்ன செலவுகள் ஏதாவது ஒன்று வரும். கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய சகோதரரால் ஏதாவது ஒரு இடர்பாடு, மனக்கசப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் சகோதரர்கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த மகர ராசி என்பர்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் வாதாட வேண்டாம். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஒரு தொழிலே தொடங்க போகிறீங்கன்னா கூட பெரிய முதலீடாக போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதற்காக தான் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இன்னுமே வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும், நிறைய கஷ்டங்களை நாங்கள் அனுபவிச்சுட்டே இருக்கிறோம், மனதில் ஒரு அமைதியே இல்லை அப்படின்னு நினைக்கிற மகர ராசி என்பர்கள் சிவன் கோவிலுக்கு சென்று நவ கிரகங்களுடைய சன்னதிக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய பலன்களும் உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மகர ராசி ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாப சூரியன் உங்களுடைய வேலையில் இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாகும். ஒரு தொழிலோ வியாபாரமோ செஞ்சிங்கன்னா கூட நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். கடுமையாக உழைப்பீங்க, ஓரளவுக்கு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயலில் ஒரு வேகம் இருக்கும், அதனால் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் இருந்த நெருக்கடியும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். குழப்பங்கள்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வியாழக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த மகர ராசி என்பர்கள், குறிப்பாக மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இந்த வண்டி வாகனத்தில் செல்லும்போது வியாழக்கிழமை ரொம்ப கவனமாக இருக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் உங்களுக்கு வரும். தேவைக்கேற்ற வருமானம் ஒரு பக்கம் கிடைத்தாலும் கூட பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், தொண்டர்களால் ஏதாவது மனசஞ்சலம், ஒரு விதமான குழப்பம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பேச்சில் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு யாருக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஒரு நிலமோ ஒரு வீடோ வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம்.
மகர ராசியில் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய வேலையில் நல்ல லாபம் கிடைக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அந்த புதிய முயற்சியின் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல க லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தியில் அந்த காலகட்டத்தில் தேடி வரும். சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். வெளி இடத்துல வெளியே நபர்களை நம்பி எந்த ஒரு முதலீடுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மகர ராசி என்பர்கள் சனி பகவானை சனிக்கிழமையில் போய் வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சனீஸ்வரர் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள், செய்கிற வியாபாரம் எல்லாமே நல்லா நடக்கும், நல்ல லாபத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் சனீஸ்வரரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சனிக்கிழமையில் விரதம் இருந்து அந்த சனி பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. மாலை வேளையில் ஏற்றுறது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.